ஒரு சாமியார் ஒருத்தரை பார்த்தான். இந்த சாமியாரை அப்படியே பின்னால போய்கிட்டே இருந்தான். அந்த சாமியாரும் ஒரு கூட்டத்தார்கிட்ட தான் நிறைய பேசுறாரு. அந்த சாமியாரும் ஒரு ஜாதியை சேர்ந்தவர். இவன் என்ன பண்ணிட்டான், அப்போ அந்த சாமியார் வந்து அந்த ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்தான் பேசுவார்னு அந்த ஜாதிக்காரன் அந்த சாமியார் பின்னாலேயே வந்தான். இந்த சாமியார் பின்னாலேயே வந்துட்டு கடைசியில அவரை கூப்பிட்டு, நான் இந்த சாகா வர்றதுக்காக என்ன செய்யணும்? என்ன வரும்? சத்தமா சொல்லுங்க, என்ன வரும்? சாகாம இருக்கிறதுக்கு ஒரு வரம், அப்படித்தானே? அதுக்கு பேர் தான் என்ன வரும்? சாகா வரம். பிறக்க மட்டும்தான் அவனுக்கு முடியும், அதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டான்? சாகவே மாட்டான். இந்த சாகா வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்? நான் அந்த சாமியார் வந்து இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர் அப்படிதான் கூப்பிட்டான், போதகரே அப்படின்னு. அந்தந்த மதத்துக்கு ஒரு ஒரு பேர் இருக்குதுல்ல. இந்து இருந்தா சாமியாருன்னு சொல்லியிருப்பாங்க, இவன் பாஸ்டர்னு கூப்பிடுறான், அவ்வளவுதான். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. இந்த சாகா வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டான். நீ இதெல்லாம் செய்ப்பா அப்படின்னு சொன்னா அவன் சொன்னா, இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே செஞ்சிருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் யூதர்களுடைய சட்டதிட்டங்கள், கொலை செய்யாதிருப்பாயாக. அப்போ இவர் இதெல்லாம் பேசுறாரு, அப்போ இவரும் யூதர்கள்னு கண்டுபிடிச்சிட்டான். இவனும் ஒரு யூதன், இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே செஞ்சிருக்கிறேன்றான். அப்ப வேற ஒருத்தனும் இதை சின்ன வயசுல இருந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, யூதர்கள் மட்டும்தான் இதை செய்ய வேண்டியது அவர்களுக்கு கட்டாயமும் கடமையுமா இருந்தது. அப்ப வந்தவன் யூதன். நான் என்ன நன்மை செய்தால் இந்த சாகாவரத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? என்ன நன்மை செய்தால் இந்த சாகாவரத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? அவன் ஆஸ்தி உள்ளவன், வாலிபன். எல்லாம் சொல்லுங்க, ஆஸ்தி உள்ளவன், வாலிபன். அப்போ வாலிப வயசுல எத்தனை பேர் வேலைக்கு போறான்? வாலிப வயசு படிக்கிற வயசு, வாலிப வயசு படிக்கிற வயசு. படிக்கிற வயசுலயே அவனுக்கு சொத்து இருக்குதுன்னா, அப்ப இவன் வேலைக்கு போய் சம்பாதிச்ச சொத்து இல்ல, அப்பா பாட்டன் பூட்டன் சேர்த்து வச்ச சொத்து. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, வித்து எல்லா தரித்திரருக்கும் கொடு, நீ உனக்கு என்ன வரம் கிடைச்சிரும்? சாகா வரம் கிடைச்சிரும். இவனுக்கு வந்து சாகா வரம் வேண்டிய அவசியமே எதுக்குன்னா, இருக்கிற சொத்தெல்லாம் வாழ்க்கை முழுசும் அனுபவிக்கணும், அதுக்கு தான் சாகா வரமே கேட்கறான். சாவு வரமாட்டுத சொல்றவங்க எல்லாம் போய் கேளுங்களேன், ஏன் சாவு வரலன்னு கேட்கறாங்கன்னு கேளுங்களேன். பணம் இருக்காது. பணம் இருக்காதவன்லாம் சாவை கேட்டுனுக்கிறான், சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு. சொத்து வச்சிருக்கிறவன்லாம் ஏன் ஹாஸ்பிட்டலில் தேடி தேடி அலைகிறான்?
நம்ம ஆளுங்களை கேளுங்களேன், ஏங்க அந்த செக்கப் பண்ற வேண்டித்தானே, ஐயோ எதனா சொல்லிட்டானா பயம், எதனா சொல்லிட்டானா பயம். இல்லைங்க, செலவு பண்றதுக்கு பணம் இல்லைங்க, வச்சுக்கிட்டு என்ன பண்றதுக்கு வழி இல்லைங்க, சீக்கிரம் போய் சேர்ந்தா போதும், அதனால செக்கப்பே பண்ண மாட்டேன், எதனா வந்து போட்டோம் அப்படிதானே. இல்ல, அங்க வேஜஸ் நமக்கு பின்னால வந்து வாழக்கூடிய அளவுக்கு வெயிட் இல்லை. அந்த வெயிட் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா சுத்துறான். சேர்த்து வச்சுக்கிறது போயிடுமே, சேர்த்து வச்சுக்கிறது போயிடுமே. அதனால இவன் வருத்தத்தோட திரும்பி போயிட்டான். அப்பவே புரியுது எனக்கு உங்களுக்கு, சின்ன வயசுக்காரன் அந்த சொத்துக்காகத்தான் சாவாம இருக்கணும்னு கேட்டான். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, அப்பா இதெல்லாம் உனக்கு தெரியாது, ஊசி காதுல ஒட்டகம் போயிடும். அந்த கேட்ல சின்னதா ஒரு சின்ன கேட்டு வச்சிருப்பாங்க, பெரிய கேட்டுக்கு நடுவுல சின்ன கேட்டு, வாட்ச்மேன் எட்டி எட்டி பார்ப்பான். அந்த கேட்ல ஒட்டகம் கூட நுழைஞ்சிருமா. ஒட்டகம் போறது அவ்வளவு கஷ்டம் கிடையாது, அதையே நுழைச்சிருவாங்களாம். இப்படி சதையை ஒடுக்கி எலும்பை ஒடுக்கி கிடுக்கி ஒட்டகத்தையே நுழைச்சிருவாங்களாம். ஆனா ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துல எனது நித்திய ஜீவன் சொன்னவர் இங்க ராஜ்யம்னு பேசினாரு. அப்போ நித்திய ஜீவன் சாகாவரம் எங்க இருக்குதுன்னா தேவ ராஜ்யத்துல இருக்கிறது. சத்தமா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, சாகாவரம் எங்க இருக்குது? தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் எங்கே இருக்கிறது? எவர்கள் எல்லாம் அவர்களுடைய சட்டத்துக்கு கீழ்ப்படுகிறார்களோ அங்கே தேவ ராஜ்யம் இருக்கிறது. அப்ப இங்க ஒரு சட்டம் போடுறோம், தமிழர்கள் எல்லாம் வர வேண்டும். ஏன் இயேசு பிறக்கும் போது அகஸ்தராயனால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அங்கங்க போய் குடிமர மதிப்பு எழுதணும்னு. எங்கேயோ கலிலேய நாட்டுல இருக்கிறவங்க ஏன் பெத்லகேமுக்கு வந்தாங்க? அப்போ அந்த நாடு முழுவதையும் ஆட்சி செய்தவனால் கட்டளை பிறந்ததுனால அந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவங்களாம் அந்த ஆட்சிக்கு உட்பட்டவர்கள். அவங்க மேல அந்த ராஜ்யத்தோட அதிகாரம் செல்லும். அப்போ பரலோக ராஜ்யத்திலிருந்து வருகிற கட்டளைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் மேலே தேவனுடைய சொத்து விவரமும் தேவனுடைய ஆட்சி விவரமும் செல்லுபடியாகும். ஸ்தோத்திரம். இவன் அந்த ஆட்சிக்கு உட்பட்டவன் அல்ல, அவன் அங்க வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஆச்சரியத்துக்கு அப்புறம் அப்படின்னா யார் தான் இதுக்கு முடிவு கட்டுறது அப்படி கேக்குறாங்க. சீஷருங்க என்ன கேக்குறாங்க? அப்படியானால் யார் தான் இவர்களை ரட்சிக்க கூடும்? யார் தான் இவர்களை ரட்சிக்க கூடும்? அப்ப ஆண்டவர் ஒரு வசனம் சொல்றாரு, 19ஆம் அதிகாரம், மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26வது வசனம். மனுஷரால்
இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்றார்.
தேவனால் எல்லாம் கூடும்ன்ற வாக்குத்தத்தம் சொல்றவங்க எல்லாம் கையை உயர்த்திங்க. எதுக்கு சொன்னாரு இந்த வார்த்தைய? இல்லைங்க, சப்ஜெக்டுக்கு வாங்க. மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும். பணக்காரனை பரலோகத்துல சேர்க்கறதுக்கு மனுஷனால முடியாது. ஊர்ல இருக்கிற மனுஷனுக்கு சாகா வரத்தை கொடுக்கறதுக்கு மனுஷனால முடியாது. சாகா வரம் கொடுக்க வேண்டும் என்றால் தேவனால் மட்டுமே இது முடியும். கரங்களை தட்டுங்க.